குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருசாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. என்றும் குருவழியில் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா Amman Aanmeegam channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப பாருங்க, ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய ஜூலை மாதம் 2025 ஜூலை மாத பலாபலன்கள், கிரக மாற்றங்களால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்ப பார்க்கணும். மேசராசி காலபுருஷனின் முதல் ராசியா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். நீண்ட நாளைக்கு பிறகு இப்பதான் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவரு ராசிக்கு 5ஆம் இடத்துல கேதுவுடன் இணைவு பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். அடுத்து பாருங்க, 2ஆம் இடத்துல சுக்கிரன், 3ஆம் இடத்துல சூரியன் குரு சேர்க்கை, 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடகராசியில புதன் பகவான் இருக்கக்கூடிய இந்த நிலை. அடுத்து உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான், 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இதுதான் உங்க ராசியில இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. எதிலும் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல். அது மட்டும் இல்லைங்க, எடுத்துக்கொண்ட முயற்சியில் அதீத நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. தர்ம சிந்தனை உடையவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கையில, நீண்ட நாளைக்கு பிறகு இப்பதாங்க மேச ராசிக்கே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற வகையில ரொம்ப சிறப்பை தரும் வகையில அமைஞ்சிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா செவ்வாய் பகவான் நீசகதி நிலையில் இருந்தார். நீசத்துல இருக்கையில என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, வண்டி, வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது நிறைய நடந்தது. அடுத்து சகோதர உறவு முறைகள்ல பாத்தீங்கன்னா சரியான ஒரு ஒத்துழைப்பு இல்லை. ஆமா, அதே போல வேலை சுளைகள்ல குழப்பம். ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திச்சுக்கிட்டு வந்தீங்க. அது என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு எதிர்காலம் குறித்த ஒரு கவலை அப்படிங்கிறதெல்லாம் வாழ்க்கையில இருந்துச்சு. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது எக்கச்சக்கமா இருந்த காலம் இது. அதே போல தாயாரோட உடல் நலம், வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு உடல் நல குறைவால நம்ம வந்து மருத்துவமனை செலவு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நம்ம மேற்கொண்டோம். நிறைய செலவுகள் வந்து, அது இல்லாம நமக்கே நிறைய பார்த்தீங்கன்னாக்க எக்கச்சக்கமான செலவுகளை தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலைகளை சந்திச்சோம். வருமானம் அப்படிங்கிறது பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்பட்டு போச்சு. இந்த காலகட்டத்துல இருந்த நம்ம இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவரு பெயர்ச்சியாகி ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கேதுவோட சேர்ந்து இணைகிறார். கேதுவோட சேர்ந்து இணைகிறது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை நிறைய ராசிநாதன் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கேதுவோடு இணைந்திருக்க கூடாது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, நீசத்திலிருந்து நல்ல நிலைக்கு வந்த செவ்வாய் பகவான் இப்ப மனம், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முன்னேற்றம் ஏற்பட்டுருச்சு. எப்படி உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்பட்டுருச்சு, மனதுல ஒரு தெளிவு அப்படிங்கிறது பிறந்துருச்சு. அடுத்து ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. இப்படிலாம் வந்தாலும் கூட இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த கடைசி காலகட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு 30 நாட்களுக்கு பிறகு, அதாவது இந்த மாதத்தோட எண்டுல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவார் அப்படின்னா செவ்வாய் கூட இணைவார். மீண்டும் நமக்கு சின்ன சின்ன குழப்பங்களும் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள் கரெக்டா, சரியான விஷயமா, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத உருவாக்குது. அடுத்து வருமானத்துல ஏதேனும் பிரச்சனை இருக்குமா, வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய பிரச்சனைகள் ஒண்ணும் இல்லைங்க. இப்ப மேச ராசியை பொறுத்த வகையில வருமான பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு பெரிய பிரச்சனைகள் இனி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வருமானம் சார்ந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல குடும்பத்திற்கான வருமானம், குடும்பத்தோட தேவைகள், சேமிப்பு அமைப்பு, அதே போல குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கான ஒரு சுதந்திரம், பெண்களுக்கான ஒரு மனதில் இருந்த இறுக்கம், சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற ஒரு விஷயங்கள், கொண்டாட்டமான ஒரு நிகழ்வுகள் அனைத்துமே மேசராசிக்கு இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்ப வருமானம் சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய தடைகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது மாதிரி சூழ்நிலைகள் இல்லை. ஆனா புது முதலீடு, புது தொழில் செய்யணும்னு நினைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா சனி பகவான் 12ஆம் இடத்துல ஏழரை சனி காலகட்டமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இதுல இரண்டு விதமான பலன்களை கொடுக்கும். 1லிருந்து 30 வயதுக்குள்ள உள்ளவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்கும். எப்படின்னா பல்வேறு விதமான சங்கடங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. எப்படின்னா இப்ப பாருங்க, உறவுகள்ல நண்பர்கள், உறவுகள், அது மட்டும் இல்லாம சொந்த பந்தங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கடி நிலைகள் உருவாகும். நம்ம பேசுறது சொல்றது எதுவுமே அங்க எடுபடாது. மனஸ்தாபங்கள் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை இது ஏற்படுத்தும். அதே போல பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு பிடிமானம் இல்லாம போகும். பிடிமானம் இல்லை அப்படின்னா எப்படின்னா அந்த வேலையை பற்றிய ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இந்த சனி பகவான் கொடுப்பார். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு வேலை, தொழில், வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா அதை கண்டினியூவா அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. புதுசா அதுல புது முயற்சிகளோ அதே போல புது முதலீடுகளோ செய்யணும்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம வந்து எடுத்து செய்யணும். மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. அதே போல வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். மேச ராசி அன்பர்கள் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதம் வெளிநாடு போறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன உங்களுக்கு சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, படிக்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப அற்புதமா படிப்பாங்க. இவ்வளவு நாளா படிப்பு நிலையில் ஒரு மந்த நிலை இருந்துச்சு இல்லையா? சரியா படிப்பு இல்லை, படிக்க மாட்டாப்ல, சொன்ன சொல்ல கேட்க மாட்டாப்ல, அப்பா சொல் கேட்கல, அம்மா சொல் கேட்கல அப்படின்னு ஒரு பல்வேறு விதமான குழப்பத்துல இருந்த குழந்தைகள் இப்ப பாத்தீங்கன்னாக்க ஒரு தெளிவான மனநிலை ஏற்படும். ஒரு நல்லா படிப்பாங்க, படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு அமையும். படிக்கக்கூடிய அந்த மனநிலை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக உருவாகக்கூடிய நல்ல நிலை ஏற்பட்டிருக்கு. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு நிறைய பேரோட கேள்விகள் இருக்குது. கண்டிப்பாக மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வரன் அமையும், திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. திருமணம் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடும் வகையில ரொம்ப அற்புதமா இருக்கு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இருக்கு. ஆசைகள் ரொம்ப பேராசைகள் இல்லாம கொஞ்சம் ஆசைகளை நிதானமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயத்துல நல்ல சிறப்பை பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு தான் கொஞ்சம் மனதில ஒரு குழப்பம், குடும்ப உறுப்பினர்கள் மூலமா சில சங்கடங்கள், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்க எதிர்காலம் குறித்த ஒரு கவலை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்டு ரொம்ப அதிகமா யோசிச்சு அதிகப்படியான யோசனைகளை செலுத்துறது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல எடுத்துக்க கூடாது. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல ஒரு குழப்ப நிலை உருவாயிரும். அதனால அதெல்லாம் விட்டுடலாம். வழிபாடுகளை ரொம்ப அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத முழுமையா செய்யணும். அடுத்து பரணி நட்சத்திரம் கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாம எதிர்பாலினத்தோரை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாத்தீங்கன்னாக்க தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் மகிழ்ச்சியோடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு, பண வரவு வரக்கூடிய அமைப்பு, வீட்டோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும், சுப விசேஷங்கள் நடத்தணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படுது.
அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் அதீத பேச்சாற்றல், அது மட்டும் இல்லாம அதி தீவிரமாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை சாஸ்திர ஞானங்களை பயின்று வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எந்த இடத்துலையும் நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது இருக்குது. எங்கே இருந்தாலும் இவங்க தனித்திறமை தனித்தன்மை வெளிப்படக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். எதிர்கால தேவைக்கான அனைத்து முயற்சிகளும் கை கொடுக்கும். குருமார்களோட சந்திப்புகள் அப்படிங்கிறது நடக்கும். குருஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. குருஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வாங்க. ஆமா, ரொம்ப சிறப்பை தரும். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இங்க கும்பகோணம் பக்கத்துல இருக்க குரு பகவான் கோவிலுக்கோ அல்லது முருகன் ஆலயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னாக்க அனைத்து தலங்களுக்கும் நீங்க தாராளமாக போயிட்டு வரலாம். உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய வகையில இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அரசு காரியங்கள் அனுகூலமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.